வணக்கம். வாழ்க்கையை உயர்த்தும் தன்னம்பிக்கை வரிகள். வாழ்வில் முன்னேறிச் சென்றாலும் கடந்து வந்த பாதையை மறக்காதீர்கள். ஏனெனில் உயர பறக்கும் பறவை கூட தாகத்திற்கு தரையை நோக்கித்தான் வருகிறது. சோகம், துன்பம் இவை இரண்டுமே நம் வாழ்வின் நிலையற்ற இரு கண்ணாடிகள். அவற்றை கடந்து வாழ பழகிக்கொண்டால் அதைவிட சிறந்த பாடம் வேறு எதுவும் இல்லை. ஒரு தாய் தன் பிள்ளையை பெறுவதற்காக அழலாம், ஆனால் பெற்றதற்காக அழும் சூழ்நிலை வரக்கூடாது. அழகான வாழ்க்கை என்பது ஆடம்பரம் நிறைந்தது அல்ல, அன்பும் அமைதியும் நிறைந்ததுதான். மற்றவரோடு நம்மை ஒப்பிட்டு பார்த்தால் ஒன்று தாழ்வு மனப்பான்மை ஏற்படும், இல்லையென்றால் தலைக்கனம் அதிகரிக்கும். இரண்டுமே வாழ்க்கையில் தேவையில்லாததுதான். இறைவனுக்கு பிடிக்காத பொறாமை, இரக்கமின்மை, ஆணவம், நேர்மையின்மை இது போன்ற குணங்களில் இருந்து நீ எதை வழிபட்டாலும் எந்தவித பயனும் இல்லை. நீ வழிபாடு செய்வது உன்னை மாற்றிக்கொள்ளத்தான். மாற்றமே இல்லாமல் பயன் ஒன்றும் இல்லை. தடுமாறி விழுந்தவனுக்கு ஆறுதல் கூறாவிட்டாலும் பரவாயில்லை, அவமானப்படுத்த வேண்டாம். நாளை நீயும் தடுமாறலாம். சில உறவுகள் தருவது பாசம், சில உறவுகள் தருவது பாடம். பாசத்தை கொடுத்தால் பெற்றுக்கொள்ளுங்கள், பாடத்தை கொடுத்தால் கற்றுக்கொள்ளுங்கள். உறுதியான எண்ணங்களோடு முயற்சிகளை மேற்கொண்டால் மிகப்பெரிய சாதனைகளை கூட உன்னால் எளிதில் படைக்க முடியும். இருண்ட இடங்களில் உங்களை தேடி வந்து உங்களை வெளிச்சத்திற்கு அழைத்துச் செல்லும் அரிய மனிதர்களே உண்மையான நண்பர்கள். நீ தகுதி இல்லாதவன் என்று சொல்ல இங்கு தகுதியானவன் எவனும் இல்லை. மிகவும் உறுதியுடன் இருங்கள். மற்றவர்களின் நடத்தை உங்கள் மன அமைதியை கெடுப்பதற்கு என்றும் அனுமதிக்காதீர்கள். ஒருவர் உன்னை மதிப்பதால் நீ உயர்ந்துவிடப் போவதில்லை, ஒருவர் உன்னை இகழ்வதால் நீ தாழ்ந்துவிடப் போவதில்லை. எனவே நீ நீயே என்பதை வாழ்க்கையில் புரிந்து கொள். உங்கள் தகுதிக்கு மீறி யாரிடமும் கடனும் வாங்காதீர்கள், யாருக்கும் வாங்கியும் கொடுக்காதீர்கள். பணம்தான் மிகப்பெரிய பகையை உண்டாக்குகிறது இவ்வுலகில். பலரால் தனக்கு ஏற்பட்ட அவமானங்களும் ஒரு சிலரால் நிகழ்ந்த துரோகங்களும் தான் தன்னை செதுக்கிக் கொள்வதற்கான உளியாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உண்மை எது, உண்மையற்றது எது என்பதை கண்டறிந்து செயல்படுவதன் இன்னொரு பெயரே விவேகம் ஆகும். எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் ஓரிடத்தில் நீ காட்டும் கருணையும் ஒருவருக்கு நீ செய்யும் உதவியும் தகுந்த நேரத்தில் கோடி மடங்காக உன்னிடம் திரும்ப வரும். வாழ்க்கையில் எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் கொண்ட மனிதர்களுக்கு இன்னொருவரின் ஆறுதல்கள் பெரிதாய் தேவைப்படுவதில்லை. பிறரை பற்றி அதிகம் தெரிந்து கொள்ளவும் வேண்டாம், உன்னை பற்றி அதிகம் பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். இரண்டுமே உங்கள் நிம்மதிக்கு கேடு விளைவிக்கும்.
நீ ஒரு நண்பனை இழந்துவிட்டால் அதற்காக வருந்தாதே. உண்மையான நண்பனாக இருந்தால் உன் இன்ப துன்பங்களில் எப்போதும் உன்னுடன் தான் இருப்பான். நீ உன் உழைப்பில் விடாமுயற்சியுடனும் உன் முடிவுகளில் தெளிவாகவும் இருந்தால் மற்றவர்கள் கூறும் விமர்சனங்கள் உன்னை முன்னேற்ற பாதையில்தான் அழைத்துச் செல்லும். தன்னம்பிக்கையானது வெற்றியை தராமல் கூட இருக்கலாம், ஆனால் அது வாழ்வில் ஏற்படும் சவால்களை எதிர்கொள்ளும் சக்தியை நமக்குள் ஏற்படுத்தும். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.